கர்த்தருடைய பெரிதான நாமத்தினாலே, அவருடைய பெரிதான கிருபையினாலே இந்த காலவெளியிலே உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தையை போதிப்பது, பிரசங்கிப்பது மிகுந்த பாக்கியமாக கருதுகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஹாதேஸ் வனாந்திரத்தை அதிர பண்ணும். கர்த்தருடைய வார்த்தை பெண்மான்களை ஈன பண்ணும். கர்த்தருடைய வார்த்தை கேதுரு மரங்களை முறிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்கலாம். அவருடைய வார்த்தையினாலே நம்மை தேவன் நிறைத்து அவருடைய கிருபை தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. யோவேல் 2ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். யோவேல் 2:16. ஜனத்தை கூட்டுங்கள், சபையை பரிசுத்தப்படுத்துங்கள், முதியோரை சேருங்கள், பிள்ளைகளையும் பாலுண்கிற குழந்தையையும் கூட்டுங்கள். மணவாளன் தன் அறையையும் மணவாட்டி தன் மறைவிடத்தையும் விட்டு புறப்படுவாளாக. பிரியமானவர்களே, இதுல சபையை குறித்து போடப்பட்டிருக்கு. ஒரு சர்ச், ஒரு சபை எப்படி இருக்க வேண்டும்? சபையை பரிசுத்தப்படுத்துங்கள், முதியோரை சேருங்கள். ஒரு சபையில ஜெபம் இருக்கணும். அந்த ஜெபத்துக்கு எப்படியெல்லாம் அந்த ஜெபத்துக்காக ஜனங்கள் ஒன்று கூட வேண்டும் என்று இந்த யோவேல் தீர்க்கதரிசி புஸ்தகத்துல எழுதப்பட்டிருக்கிறது. யாரெல்லாம் உபவாசம் இருக்கணுமா? பால் உண்கிற குழந்தை கூட உபவாசம் இருக்கணுமா? பால் குடிக்கிற குழந்தை எப்படி உபவாசம் இருக்கும்? ஆண்டவர் அந்த உணர்வு இல்லாதவரா? ஒரு தாய்க்கும் ஒரு பிள்ளைக்குள்ள உறவு தெரியாதவரா? எல்லாமே தெரியும். ஆனா சபையில் அப்படி இருங்க அப்படின்றார். அதெல்லாம் தேவை, உபவாசம் தேவை. அப்ப சபையில என்னெல்லாம் இருக்கணும்? மணவாட்டி சபையில இருக்க வேண்டியவைகள் என்ன? சபையில் ஆத்துமாக்கள் அதிகமா இருப்பதனால அது மணவாட்டி சபை அல்ல. நிறைய ஜனங்கள் இருக்காங்க, அதனால அது ஒரு சபை. எங்க சர்ச்சு ரொம்ப பெருசு, நிறைய பேர் எங்க சபைக்கு வராங்க, அதனால நாங்க பரலோகம் போயிருவோம்னு கிடையாது. சபையில தேவைப்படுகிற ஒவ்வொன்றும் தேவன் விரும்புகிறதாக இருக்கணும். நம்ம சர்ச்சில் இருக்கிற எல்லாமே தேவன் விரும்புகிறதா நம்முடைய சபையில இருக்கிறதா, சபையில் இருக்க வேண்டியது இருக்கிறதா என்று ஒவ்வொரு விசுவாசியும் பார்க்கணும். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்களும் நானும் தேவன் விரும்புகிறது உங்க சர்ச்சில் இருக்கா? ஒருவேளை அப்படி இல்லை அப்படின்னா நீங்க போக வேண்டிய சபை அது கிடையாது.
இவைகள் இருக்கிற இடத்துலதான் நீங்க போகணும். 4 பேரை அட்ஜஸ்ட் பண்றதுக்காக சபைக்கு போக கூடாது. 10 பேரை திருப்திப்படுத்துறதுக்காக சர்ச்சில் போக கூடாது. சபை என்பது தேவன் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையின்படி அந்த சபை இருக்கான்னு பார்க்கணும். இல்லாம நம்ம ஒரு சர்ச்சுக்கு போனோம் அப்படின்னா நீங்க மனுஷனை பிரியப்படுத்துறதுக்காக போறீங்களே தவிர தேவனை பிரியப்படுத்த இல்லை. சபையில் அவைகள் இருக்கிறதா இல்லையா என்று பார்த்து நாம் நம்மை மாற்றிக்கொள்ள, நம்மை திருத்திக் கொள்ள கர்த்தர் இந்த காலவெளியில உங்களுக்கு உதவி செய்வாராக. முதலாவது ஒரு சபைக்கு என்ன இருக்கணும், ஒரு சர்ச்சில் என்ன இருக்கணும்? எபேசியர் 1:23, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவர் எல்லாவற்றுக்கும் மேலான தலையாக தந்தருளினார். ஒரு சபையில இருக்க வேண்டிய முதல் காரியம் தேவன், அதாவது இயேசு கிறிஸ்து சபைக்கு தலையாக இருக்க வேண்டும். சபைக்கு தலை கர்த்தர், அவர்தான் சபைக்கு தலையா இருக்கணும். அதை விட்டுட்டு வேற யாரையாவது தூக்கி உட்கார வச்சு சபையில இவர்தான் தலைவர், இவர்தான் இந்த சபைக்கு முக்கியமான ஆளு, இவர் இல்லாம சபையில ஒண்ணும் இல்லை, அதெல்லாம் சபைக்கு, தேவன் விரும்புகிற சபைக்கு, தேவ நாட்டின சபைக்கு விரோதமானது. தலையாகிய கிறிஸ்து சபைக்குள் இருக்க வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் சபைக்கு தலையா இருக்கிறார். தலையாகிய கிறிஸ்து சபையின் சரீரமாகிய சபைக்கு தன்னை தந்தருளினார். அப்படிதான் பைபிள் சொல்லுகிறது. ஆத்துமாக்கள் எவ்வளவு வருகிறார்கள் என்பதை வைத்து சபையின் வளர்ச்சி அல்ல. கிறிஸ்து சபைக்குள்ள தலையா இருக்கிறாரா, அவர் முதன்மைப்படுத்தப்படுகிறாரா? நிறைய சபைகள்ல பாக்குறோம். ஒரு கல்யாண வீடா இருக்கட்டும், ஒரு மரண வீடா இருக்கட்டும், ஒரு வீடு பால் காய்ச்சற வீடா இருக்கட்டும், அந்த சபை பாஸ்டர் வர்றதுக்காக வெயிட் பண்ணுவாங்க. நல்லது. ஆனா அவரு சரியான நேரத்துக்கு வந்திருக்கணும்ல. அவர் தாமதமா வராரு, எல்லாரும் வெயிட் பண்றாங்க. ஐயா வராரு, ஐயா வராரு, குருவானர் வராரு, ஐயோ அவரு வராரு, இவரு வராரு, அவரு வந்தாதான், அவர் வரலன்னா. ஏன்னா அவர் சரியான ஊழியக்காரனா இருந்தா, சரியான பாஸ்டரா இருந்தா சரியான நேரத்துக்கு வருவாரு. மொத்தத்துல தேவன் முதல்ல வந்திருக்கிறாரான்னு பார்க்கணும். கர்த்தர் வந்திருக்கிறாரா, உன்னை ஆசீர்வதிக்கிறது அவர்தான். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் ஒருபோதும் வேதனை கூட்டார்னு பைபிள் சொல்லுகிறது. எவ்வளவு பெரிய ஆளா இருக்கட்டும், சபைக்குள்ளே கர்த்தர் தலையா இருக்கணும்.
கர்த்தருடைய சபையில கர்த்தர் மகிமைப்படுகிறாரா? அவர் தலைவரா இருக்கிறாரா? அதை நாம் பார்க்க வேண்டும். விசுவாசிகளா இருக்கிற நீங்கள் சபையிலே தலையா இருக்கிற கிறிஸ்து இருக்கிறாரா என்பதை பரிசோதித்து பாருங்க. நீங்க எந்த டினாமினேஷனுக்குள்ள இருக்கீங்களோ தெரியாது, எந்த சபைக்குள்ள நீங்க இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த சத்தத்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, கிறிஸ்து தலையா இருக்கிற சபைக்கு நீங்க போங்க. கர்த்தர் தலையா இருக்கிற சபைக்கு போங்க. மனுஷனை தூக்கி பிடிக்கிற ஒரு சபை நீங்க போக வேண்டிய சபை அல்ல. ஒரு மனுஷனை புகழ்கிற ஒரு சபைக்கு நீங்க போக வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சிங்கிள் மேன், ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதனை உயர்த்தி பிடிக்கிற ஒரு சபைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. சபையானது கிறிஸ்துவை உயர்த்த வேண்டும். கிறிஸ்துவுடைய அடிச்சுவடுகளை உயர்த்துகிறவர்களாய், கிறிஸ்துவுடைய வல்லமைகளை, வார்த்தைகளை உயர்த்துகிற சபையாக இருக்க வேண்டும். சும்மா நானும் போனேன் நீயும் போன அப்படியல்ல சபை. சபை என்பது கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை. தேவன் என்ன சொல்லியிருக்கிறாரு அந்த வார்த்தையின்படியே நடக்கிற சபையா இருக்கணும். கிறிஸ்துவே தலையா இருக்கணும். இரண்டாவது ஒரு சபைக்குள்ள இருக்க வேண்டியது யாத்திராகமம் 33:15. அப்பொழுது அவன் அவரை நோக்கி, உம்முடைய சமூகம் என்னோடு கூட செல்லாமல் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும். அப்ப ரெண்டாவது ஒரு சபைக்குள்ள இருக்க வேண்டியது தேவனுடைய பிரசன்னம், அவருடைய சமூகம். ஒரு சபைக்கு தேவை தேவனுடைய பிரசன்னம் இருக்கணும், தேவனுடைய சமூகம் இருக்கணும். நீங்க போற சபையில தேவ பிரசன்னம் இருக்குதா? அல்லது ஒரு சபையில நிகழ்ச்சி நடக்குதா? நிகழ்ச்சி எங்கேயும் நடக்கும், தெருவில் நடக்கும், ரோட்ல நடக்கும், ஆடலும் பாடலும்னு நிகழ்ச்சி நடத்துவாங்க. நிறைய இடங்கள்ல இப்ப அப்படி ஆயிப்போச்சு நிகழ்ச்சி. சத்தியத்தை போதிக்க வேண்டிய சபையில நிகழ்ச்சி நடக்குது. ஆடல் பாடல், சினிமா நாடகங்கள், சினிமா பாடல்கள் பாடப்படுகிறது. சபைக்குள்ளே உலகம் உள்ளே வருகிறது. உண்மையான சபையில எப்படி உலகம் உள்ள வரும்? உலகத்திற்குள் நாம் இருந்தாலும் சபைக்குள் உலகம் வரக்கூடாது. அதுதான் சபை, கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை. சபை உலகத்துக்குள்ளதான் இருக்கு, உலகத்துக்குள்ளதான் நாம வாழ்றோம், உலகத்துக்குள்ளதான் சர்ச் இருக்குது. ஆனா சபைக்குள்ள உலகம் வரக்கூடாது. ஆனா இன்னைக்கு வந்துருச்சே. இன்னைக்கு சபைக்குள்ள எல்லா காரியங்களும் நடக்குது. ஜெபிக்க வேண்டிய சபை இன்னைக்கு கூத்தடிக்கிறது. ஜெபிக்க வேண்டிய சபை ஆடுகிறது, பாடுகிறது சினிமா பாடல்களை. ஜெபிக்க வேண்டிய சபை, ஆராதிக்க வேண்டிய சபை, கர்த்தருக்கு உண்மையாய் வாழ வேண்டிய சபை, சாட்சியாய் வாழ வேண்டிய சபை தேவ பிரசன்னத்தை இழந்து நிற்கிறது.
பிரியமானவர்களே, வசனத்தில் இல்லாதவைகளை செய்கிற உலகத்தில் வாழ்கிறோம். பைபிள்ல எங்கே சபைக்குள்ள கொடிக்கம்பம் இருக்கிறது? சபையில எங்கே பால்குடம் இருக்கிறார்கள்? சபைக்கு எங்கே தேர் இழுக்கிறார்கள்? பைபிள்ல எங்கே நம் சொல்லப்பட்டிருக்கிறது? சபையில் இல்லாதவைகளை இன்றைக்கு தேசத்தில் இருக்கிற சபைகள் செய்து கொண்டிருக்கிறது. அது நீங்கள் இருக்க வேண்டிய சபை அல்ல, சத்தியம் பேசுகிற சபை அல்ல. கொடிக்கம்பங்களும் இன்றைக்கு இருக்கிற சபைகளை முளப்பாரிகளும் இந்து கோயில்களுக்கும் கிறிஸ்தவ கோயில்களுக்கும் வித்தியாசம் தெரியாத உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சபை பாதாளத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. சபை அழிவுக்கு நேரே போய் கொண்டிருக்கிறது. பல சபைகளிலே கடந்த நாட்களிலே கொடிக்கம்பங்களை ஏற்றி கொடியை தூக்கி கொண்டு தெருக்களிலே வந்து கரகாட்டங்களும் ஒயிலாட்டங்களும் முளப்பாரியும் கூச்சலும் குளவையும் கைத்தட்டும். ஐயோ, அந்த தேவன் வெட்கப்படுகிறார் இந்த ஜனங்களை பார்த்து. நடு ரோட்டிலே கும்மி அடிக்கிறதும் சபை விசுவாசிகள், இதை குருவானவர் பாராட்டுகிறார். குருவானவரும் சேர்ந்து எத்தனை அபத்தம், எத்தனை வேதனை. பரலோக தேவன் வெட்கப்படுகிறார். சபைக்குள்ள இருக்க வேண்டியதா இவைகள்? சபை விசுவாசிகள் செய்ய வேண்டியதா இவைகள்? சபைக்கு ஒழுக்கம் இருக்கிறது, சபைக்கு ஒரு ஒரு பரிசுத்தம் இருக்கிறது, சபைக்குள்ள தேவ பிரசன்னம் இருக்கிறது. ஒரு பிரசன்னம் இருக்கிற சபை, ஒரு ஜெபிக்கிற சபை தெருக்களிலே உலகத்தாரை விட கேவலமாக நடக்குமா? தேவன் விரும்பாத சபை அது. நீங்கள் 1000 அங்கிகளையும் 1000 தூபங்களையும் நீங்கள் காட்டினாலும் தேவன் அவைகளில் பிரியப்படுகிற தேவன் அல்ல. சத்தியத்தை சத்தியமாக, உபதேசத்தை உபதேசமாக உங்களுக்கு நான் பேசுகிறேன். பிரியமானவர்களே, சபைக்கென்று ஒரு நீதி, சபைக்கென்று ஒரு ஒழுங்கு இருக்கிறது. சபை என்பது பணம் கொடுத்து வாங்கப்பட்டது அல்ல. சபை என்பது ஒரு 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 தலைமைத்துவத்துக்கு கீழே ஒரு சும்மா ஒரு சாதாரண வேலை அல்ல. சபை என்பது ஒரு நிறுவனம் அல்ல. சபை என்பது இயேசு கிறிஸ்து தன் சொந்த ரத்தத்தை சிந்தி சம்பாதித்தது. நீங்கள் இப்படி ஆடல் ஆடல் பாடல் தெருக்கள கூத்துகள் அடிப்பதற்காக இயேசு சிலுவையிலே அவர் ரத்தத்தை சிந்தவில்லை. விசுவாசிகளும் ஜனங்களும் கொடிக்கம்பங்களை தூக்கி கொண்டு நடுரோட்டில் வைத்து கும்மி அடிக்கிறதும் குலவை விடுகிறதும் கைத்தட்டுகிறதற்காக இயேசு சபையை உண்டாக்கவில்லை. சபை என்பது இயேசுவின் சரீரமாகிய சபை. இயேசு தன் சொந்த ரத்தத்தை சிந்தின சபை. நீங்கள் கூச்சலிடுகிறது, இந்த ரோட்டிலே ஆடல் பாடல் நடத்துகிறதுனால கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுமா? தேவன் பிரியப்படுவாரா? இதிலே தேவன் பிரியப்படுகிறவர் அல்ல. ஒரு சபையில தேவ பிரசன்னம் இருக்கிறதா என்று பாருங்கள். அப்படி தேவ பிரசன்னம் இல்லைன்னா அது எத்த பெரிய சபையா இருந்தாலும் get வெளியே வாருங்கள். எவரை பிரியப்படுத்த சபைக்கு போகிறீர்கள்? யாரை பிரியப்படுத்த சபைக்கு போகிறீர்கள்? நீங்கள் குடும்பத்தாரை பிரியப்படுத்த போகிறீர்களா? அல்லது எங்கள் மூதாதையர்கள் இந்த சபைக்கு போனார்கள் என்பதற்காக சபைக்கு போகிறீர்களா? 4 பேர் நம்மளை பார்க்கிறாங்கன்னு அந்த சபைக்கு போறீங்களா? வேற சர்ச்சுக்கு போனா பொண்ணு கிடைக்காது, மாப்பிள்ளை கிடைக்காது, பிள்ளைகளுக்கு எதிர்காலம் இல்லை, அவங்க வருத்தப்படுவாங்க, இவங்க வருத்தப்படுவாங்க, அது இப்படி ஆயிரும், கல்லற தோட்டம் கிடைக்காது, அது கிடைக்காது என்று நாம் சபைக்கு போகிறோமா? தேவனை பிரியப்படுத்த சபைக்கு போகிறோமா என்பதை இந்த காலவேளையில நாம் திருப்திப்படுத்துவோம், உறுதிப்படுத்துவோம், யோசித்து பார்ப்போம். பிரியமானவர்களே, சபை என்பது மனிதனை திருப்திப்படுத்த அல்ல, தேவனை திருப்திப்படுத்த. நாம் போகிற சபையில தேவனுடைய பிரசன்னம் இருக்க வேண்டும். Feel the presence of God. தேவ பிரசன்னத்தை நீங்கள் உணர வேண்டும். தேவ பிரசன்னம் இல்லாத இடத்துல தேவன் அந்த இடத்துல எப்படி அற்புதங்களை செய்ய முடியும்? ஒரு ஊழியக்காரர் சொல்றாரு, ஆளே இல்லாத இடத்துல என்னால வாழ்நாள் முழுவதும் பிரசங்கம் பண்ண முடியும், ஆனால் தேவ பிரசன்னம் இல்லாத இடத்துல என்னால் ஒரு நிமிடம் பிரசங்கம் பண்ண முடியாதுன்னு சொல்றாரு. தேவ பிரசன்னம் இருக்கிறதா நீங்கள் போகிற சபையில? ஊழியக்காரருக்காக சபைக்கு போகிறீர்களா? கடமைக்கு ஊழியம் செய்கிற சபைக்கு போகிறீர்களா? 10-50 ஆத்துமாக்களை சேர்த்து வச்சுக்கிட்டு இதான் சபை என்பதற்காக அந்த சபைக்கு போகிறீர்களா? சபையில் ஆத்துமாக்களை சேர்ப்பது கர்த்தர். ஆத்துமாக்கள் ஒரு 10-50 பேர் இருக்காங்கன்னா அது பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டத்துல கூட 1000 பேர் உட்கார்ந்து இருக்கிறான். பொதுக்கூட்டம் அல்ல சபை. சபையில கிறிஸ்து தலையா இருக்கணும். ரெண்டாவது, சபையில தேவ பிரசன்னம் இருக்கணும். நீங்க போகிற சபையில தேவ பிரசன்னம் இருக்கான்னு பாருங்க. சங்கீதம் 82:1, தேவ சபையில தேவன் எழுந்தருளியிருக்கிறார், தேவர்கள் நடுவிலே அவர் நியாயம் விசாரிக்கிறார். தேவ சபையில தேவன் எழுந்தருளியிருக்கிறாரா? சாலமோன் கட்டின தேவாலயத்துல தேவனுடைய நடைகளை கண்டார்கள். சபைக்குள்ளே கர்த்தர் நடந்து வருகிறத ஜனங்கள் உணர்ந்தார்கள், கண்டார்கள். உங்க சபையில அது இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. மூன்றாவது, ஒரு சபைக்குள்ள இருக்க வேண்டியது, முதலாவது தேவனே தலையா இருக்கணும் சபையில, வேற யாரும் தலைவர் கிடையாது. ரெண்டாவது, நீங்கள் ஒவ்வொரு முறை சபைக்கு போக வேண்டும், தேவ பிரசன்னத்தை நீங்கள் உணர வேண்டும். உணர்கிறீர்களா? மூன்றாவது, எபேசியர் 3:21, சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென். தேவ மகிமை. சபையில பாடுகிற பாடல் தேவ மகிமை இருக்கிறதா? தேவ மகிமை உள்ளான தேவ மகிமை உண்டான சாட்சி இருக்கிறதா?
தேவனுக்கு மகிமை கொடுக்கிற ஜெபங்கள் இருக்கிறதா? தேவனுக்கு மகிமை உண்டான ஒரு செய்தி இருக்கிறதா? விசுவாசிகளுடைய சாட்சிகள் தேவ மகிமை கொடுக்கிறதா? மனுஷனுக்கு மகிமை கொடுக்கிறதா இருக்கிறதா? ஏரோது செத்தான் புழு புழுத்து காரணம் என்ன? தேவ மகிமையை தனக்கு எடுத்துக் கொண்டான். அவன் பேசின பிரசங்கத்தில் பிழை இல்லை. அந்த ஏரோது பேசின பிரசங்கத்திலே தவறில்லை. அவன் சரியாகத்தான் போதித்தான். நியாயப்பிரமாணத்தை எடுத்து தேவ சமூகத்திலே சரியாகத்தான் அவன் பிரசங்கம் பண்ணினான். ஆனால் அவன் பிரசங்கம் பண்ணினதிலே பிழை இல்லை. அவன் தேவ மகிமையை தனக்காக மாற்றினான். ஜனங்கள் சொன்னார்கள், தேவன் பேசுகிறார், தேவனே இவர்தான். அடித்தாரு அடி, அவன் செத்தான், புழு புழுத்து செத்தான். பிரியமானவர்களே, தேவனுக்கு கொடுக்க வேண்டிய மகிமையை ஊழியக்காரரும் மனிதர்களும் எடுக்கிற சபைக்கு போகிறீர்களா? அல்லது தேவ மகிமையை சபையிலே விளங்குகிற, தேவ மகிமை வெளிப்படுகிற சபைக்கு போகிறீர்களா? ஏன் அவன் பண்ண பிரசங்கம் தவறாய் இருந்ததா? இல்லையே, மகிமையை தனக்கெடுத்தான். பிரியமானவர்களே, தேவன் நமக்கு அநேக அடிச்சுவடுகளை வைத்து போயிருக்கிறார். நீங்களும் நானும் ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையும் மகிமையும் அவருக்கு நாம் கொடுக்கும் போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நான் எப்போது தேவனுக்கு மகிமை செலுத்த வேண்டும்? நம்முடைய பிள்ளைகள் நன்றாய் படிக்கிறதுனால அல்ல, நம்முடைய பிள்ளைகள் தேவனுக்கு மகிமை செலுத்துகிறார்களா என்று பார்க்க வேண்டும். தேவனுக்கு மகிமை செலுத்த வேண்டும். கணவன் மனைவி தேவனுக்கு மகிமை செலுத்த வேண்டும். சம்பாதிக்கிறதுனால அது மகிமை அல்ல, அவருக்கு மகிமை செலுத்த வேண்டும். நல்ல தேவனுக்கு மகிமை நல்ல சம்பாத்தியம் கிடைப்பது அல்ல, தேவனுக்கு உண்மையாய் தேவனுக்கு மகிமை செலுத்துவது. சபை வளர்ச்சி என்ன? இதெல்லாம் வளர்ச்சி கிடையாது. அவருடைய மகிமை சபையில விளங்குகிறதா? அவருடைய மகிமை சபையில பெரிதாயிருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். நாலாவது ஒரு சபையில இருக்க வேண்டியது எபிரேயர் 2:12. எபிரேயர் 2:12, உம்முடைய நாமத்தை என் சகோதரர்களுக்குள்ளே அறிவித்து சபை நடுவில் உம்மை துதித்து பாடுவேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவர் நாலாவது ஒரு சபைக்குள் இருக்க வேண்டியது தேவனுக்கு உரிய துதிகள், த பிரைஸ். துதிகள் இருக்கிறதா சபையில?
தேவனுக்கு துதி செலுத்த வேண்டும், செலுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். அவர் பரிசுத்தர், அவரை பரிசுத்தரே என்று அவரை துதிக்க வேண்டும். அவர் வல்லவர், வல்லமை உள்ளவரே என்று அவரை துதிக்கலாம். மனதுருக்கம் உள்ளவர், மனதுருக்கம் உள்ளவரே என்று அவரை துதிக்கலாம். அவர் இரட்சகர் என்று சொல்லி துதிக்கலாம். ஆக அவர் யெகோவா ஈரே, எல்ஷடாய். மோசே கேட்கிறான், உம்முடைய நாமம் என்ன? இருக்கிறவராகவே இருக்கிறேன். I am the God. நான் தேவனாய் இருக்கிறேன். இருக்கிறவராகவே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறேன். அவருக்கு உரிய துதிகளை செலுத்த வேண்டும். அவருக்கு பிடிச்ச மாதிரி, அவருக்கு என்ன பிடிக்கும் அப்படி துதிகளை செலுத்தணும். செலுத்துறீங்களான்னு பாருங்க. உங்க சபையில துதி, பிரைஸ், ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களா? அவரை துதிக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களா? இல்ல ஒருத்தர் சொல்ற மாதிரியே நீங்க செய்றீங்களா? அவருக்கு கொடுக்க வேண்டிய துதியை செலுத்த வேண்டும். ஐந்தாவது, அப்போஸ்தலர் 2:47, தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலையும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையில சேர்த்து கொண்டு வந்தார். ஒரு சபையில தேவன் இருக்கிறார், கர்த்தர் சொன்ன சபைதான் என்றால் அந்த சபையில ரட்சிக்கப்படுகிறவர்களின் கூட்டம் இருக்கணும். உங்க சபையில ரட்சிக்கப்படுகிற கூட்டம் இருக்கிறதா? ரட்சிக்கப்பட்டவர்னா யாரு? மனம் திரும்பினவர்கள், பாவமன்னிப்பின் நிச்சயம் பெற்றவர்கள், இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் கழுவப்பட்டவர்கள், பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்திலே மூழ்கி ஞான ஸ்நானம் எடுத்தவர்கள், இவர்கள்தான் பரிசுத்தவான்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள். அப்போ உங்க சபையில ரட்சிக்கப்பட்டவர்களுடைய கூட்டம் இருக்கிறதான்னு நீங்க தான் செக் பண்ணணும். சபை என்பது ரட்சிக்கப்பட்டவர்களுடைய சேர்க்கிற களஞ்சியம். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் ஆலையில கொண்டு போய் சேர்க்கிறார். ரட்சிக்கப்பட்ட களஞ்சியங்களை ஆலையிலே சேர்க்கிறார். ரட்சிக்கப்பட்டவர்கள் சபை என்கிற தோட்டத்துக்குள்ள இருக்கிறார்கள். ரட்சிக்கப்பட்டவர்கள் சபை என்கிற அடைக்கல பட்டணத்துக்குள்ளே வருகிறார்கள். ரட்சிக்கப்பட்டவர்கள் சபை என்கிற நீரூற்றுக்குள்ளே வருகிறார்கள். ரட்சிக்கப்பட்டவர்கள் சபை என்கிற பேழைக்குள்ளே வருகிறார்கள். ரட்சிக்கப்பட்டவர்களை சுற்றி தேவன் மதிலாயிருக்கிறார். பொதுமக்களை கூட்டி சேர்க்கிற இடம் அல்ல சபை, ரட்சிக்கப்பட்டவர்களை சேர்க்கிற இடம். சபைக்குள் வருகிறார்கள், ரட்சிக்கப்பட வேண்டும், பரிசுத்தமாக்கப்பட வேண்டும், ஞானஸ்நானம் பெற வேண்டும். ஞானஸ்நானம் என்கிற அந்த பரிசுத்த உடன்படிக்கையில பங்கு பெற வேண்டும். ஞானஸ்நானம் என்பது தெளிப்பதல்ல. ஞானஸ்நானம் தண்ணியை தெளிக்கிறது நான் ஞானஸ்நானம் அல்ல. ஞானஸ்நானம் என்பது பைபிள் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெற்று கரையேறினார். தெளிக்கிறதுக்காக என் கரைக்கு அவர் கடலுக்குள்ள போனோம், ஆத்துக்குள்ள போனோம், அதான் வெளியே வச்சே தெளிச்சிருக்கலாமே. அவர் கரைக்கு உள்ளே போய், அந்த ஆற்றின் உள்ளே போய், நடுவுல போய் அவர் எடுத்தார், அவர் கரையேறினார்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு ஞானஸ்நானம் குழந்தைகளுக்கு கொடுக்கறாங்க.
குழந்தைகளுக்கு கொடுப்பது ஞான ஸ்நானம் கிடையாது. குழந்தைகளுக்கு கொடுக்கிற ஞான ஸ்நானமே கிடையாது. ஏன்னா பைபிள் என்ன சொல்லுது? குழந்தைகளுக்கு ஞானஸ்நானம் எப்படி கொடுக்கலாம்? ஞானஸ்நானம் என்பது ஞானம் வந்த பின் ஸ்நானம். அப்ப ஞானம் வந்த பின் அப்படின்னா படிக்கிற ஞானமா? இல்ல. எது தவறு, எது சரி, எது பாவம், எது அக்கிரமம், எது பரிசுத்தம், எது தேவ கிருபை, எது தேவ பிரசன்னம், எது தேவ மகிமை, இவைகளை என்றைக்கு ஒரு பிள்ளை அறிந்து கொள்ளுகிறதோ அன்றைக்குத்தான் ஞான ஸ்நானம். சிலர் பிறந்த உடனே கொடுத்துடுறோம். பிறந்த உடனே கொடுப்பது ஞானஸ்நானம் அல்ல. பிரியமானவர்களே, தேவன் கொடுத்த உபதேசங்களை நாம் ஒருபோதும் மாற்றக்கூடாது. தினந்தோறும் சபைக்குள்ளே ரட்சிக்கப்படுகிறவர்கள் சேர்க்கப்பட வேண்டும். ஆறாவது, ரோமர் 6:22, இப்பொழுதும் நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாகுதலை உங்களுக்கு கிடைக்கும் பலன் முடிவோ நித்திய ஜீவன். அப்ப ஆறாவது ஒரு சபைக்குள்ள இருக்க வேண்டியது பரிசுத்தமாகுதல் இருக்கணும். வெளியில இருந்து உள்ள சபைக்குள்ள வரும்போது பல விதங்கள்ல நாம் பாதிக்கப்பட்டு வரலாம். சில பாவங்கள், சில அக்கிரமங்கள் நம்மளை பிடிச்சிருக்கலாம். ஆனா நம்ம உள்ள போன உடனே நம்மை பரிசுத்தமாக்குகிற ஒரு தேவ மகிமை உள்ள இருக்கணும். நம்மளை பரிசுத்தமாக்கணும். பரிசுத்தமாகறீங்களா? பாவத்திலிருந்து விடுதலையாகணும். பின்பு பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். பரிசுத்தமாகி கொண்டே இருக்கணும். ஒரு நாள் முடிகிற ப்ராசஸ் இல்ல, அது டெய்லி, எவ்ரிடே ப்ராசஸ், டெய்லி அது நடந்துட்டு இருக்கணும். பாவத்திலிருந்து விடுதலை ஆகணும். இயேசு ஒரே ஒரு மனிதனை விடுதலையாக்க முடியும், ஒரே வார்த்தையினால. சபைக்குள்ள வந்தா மாற்றங்கள் இருக்கணும். எப்போதும் போல உங்க வாழ்க்கை இருக்கக்கூடாது. சபைக்கு வந்தாலே மாறணும். அப்புறம் ஒரு மாற்றமே இல்லாம நீங்க சபைக்கு வந்து என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லை. வெறும் பிரசங்கத்தை கேட்க, அதை கேட்டுட்டு போறதுக்கு நீங்க வராதீங்க. அதன் அர்த்தங்களை புரிந்து கொண்டு, இன்றைக்கு நான் பேசுறேன்னா இந்த பிரசங்கத்தை கேட்டு கைத்தட்டிட்டு பாஸ்டர் நல்லா இருந்துன்னு சொல்றதல்ல, இது அவர் பேசுனது சரிதான் என்று நீங்கள் அனலைஸ் பண்ணி அதை யோசித்து சிந்தித்து பாருங்க. சரிதானா? இவர் இவ்வளவு நேரம் பேசினாரே, சரியாத்தான் பேசியிருக்காரா? வசனம் தானா பேசியிருக்காரு? இதுல மாற்றங்கள் இருக்கா? ஒருவேளை நான் பேசின இதுல நீங்க சரியில்லைன்னு நீங்க சொல்லுவீர்களே, ஆனால் அதை விட்டுருங்க. ஆனா உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இது உண்மைதான் அப்படின்றதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். சங்கீதம் 40:9 சொல்லுவது, மகா சபையில நீதியை பிரசங்கித்தேன். ஒரு சபைக்குள்ள இருக்க வேண்டியது நீதியின் பிரசங்கம். எது சரி எது தவறுன்னு நீதியின் பிரசங்கம் இருக்கணும். இந்த வார்த்தையை சொன்னது தாவீது. தாவீது பாஸ்டர் கிடையாது, தாவீது ஆசாரியன் கிடையாது. ஆனாலும் அவன் தீர்க்கதரிசி மாதிரி வாழ்ந்த அந்த நாட்கள் அவன் சொன்ன வார்த்தை அது. சபையில 1 கொரிந்தியர் 13, 1 கொரிந்தியர் 1:31 சொல்லப்பட்டிருக்கு. யோவான் ஸ்நானகன் நீதியை பிரசங்கித்தான, அவராலே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமாகுதலும் மீட்பும் ஆனார். கிறிஸ்து இயேசுவை போல நாம் வாழ பிரயாசப்படுவோம். ஜீவ வாக்கியங்கள் சபையில் இருக்கணும். சபையில உள்ள வார்த்தைகள் ஜீவ வாக்கியங்கள். அப்போஸ்தலர் 7:38 ஜீவ வாக்கியங்கள் சபையில இருக்கணும். ஏதோ வந்தாரு, ஒரு பைபிள் இருக்கிறத வாசித்தாரு போனாரு கிடையாது. அது ஜீவ வாக்கியங்களா இருக்கணும். ஏன்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமை பேசுற பிரசங்கம் தான் அந்த வாரம் முழுசும் நம்மளை திடப்படுத்துறது, நம்மளை பலப்படுத்துறது. வார்த்தைகள் சரியா ஒரு ஊற்று மாதிரி இருக்கணும். ஜீவ ஊற்று, ஜீவ வாக்கியம், ஜீவ வாக்கியம். கஷ்டத்தின் நடுவுல, அந்த வாரத்துல ஒரு கஷ்டத்தின் நடுவுல நீங்க பிரயாணம் பண்றீங்கன்னா அந்த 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 கஷ்டத்தை மாத்துற ஒரு ஜீவ வார்த்தையா இருக்கணும். இன்னைக்கு நான் இன்னைக்கு பேசுற வார்த்தை நீங்க அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை இந்த ஜெபத்துக்கு நீங்க வரும் வரைக்கும் இது உங்க கூட பேசிட்டே இருக்கணும். அதான் ஜீவ வார்த்தை. பேசினாருப்பா, அது என்ன அருமையான வார்த்தை, ஐயோ அது என் உள்ளத்தை தொடக்கி உடைக்கி அப்படி சொல்லணும். இன்னைக்கு நீங்க வேலைக்கு போனாலும் அங்க பேசுவீங்க, ஒருத்தர் பேசினாரு ஒரு பிரசங்கம் என்ன அருமையா இருந்துச்சு, இந்தந்த வார்த்தை 8 பாயிண்ட் பேசினாரு, 8 பாயிண்டும் அப்படியே என்னை உடைச்சிருச்சுன்னு சொல்லணும். அதுதான் ஜீவ வார்த்தை. முடிச்சுட்டு என் ஆத்மாவை கர்த்தரை ஸ்தோத்திரி அப்படின்னு கைத்தட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட்டு தூங்கிட்டு வேலைக்கு, அதெல்லாம் கிடையாது. இது ஜீவ வாக்கியமா இருக்கணும். ஜீவ வாக்கியம், ஜீவ வாக்கியம். பிரியமானவர்களே, கடைசியாக அப்போஸ்தலர் 9:31, தேவ சமாதானம் சபையில இருக்க வேண்டும். பீஸ், சமாதானம். நீங்க போற சபையில சமாதானம். சர்ச்சுக்கு போன சமாதானமா வந்தேன், அதுதான் சபை. சபைக்குள்ள சமாதானம் இருக்கணும். பாஸ்டருக்கும் விசுவாசிகளுக்கும் இடையில ஒரு சமாதானம் இருக்கணும். தகப்பனுக்கும் பிள்ளைகளுக்கும் உறவு இருக்கிறது போல பாஸ்டருக்கும் ஜனங்களுக்கும் சமாதானம் இருக்கணும். சபைக்குள்ள இனவெறி, ஜாதி வெறி, படிப்பு வெறி, பண வெறி, நான் அவ்வளவு காசு இவ்வளவு காசு வச்சிருக்கேன், நான் பெரிய பணக்காரன், நான் ஒரு பதவி, சபைக்குள்ள வரவே கூடாது. அப்படி வந்துச்சுன்னா நீங்க போக வேண்டிய சபை கிடையாது. சில சபைகளை ஜாதி, நாடாரு, செட்டியாரு, எஸ்சி, பல்லன், பறையன், இது பிரச்சனை. நம்ம ஊர்ல பாருங்களேன், பெரிய இந்த நாங்க இருக்கிற பெரிய குளத்துல ஜாதிக்கு ஒரு சபை, எஸ்சிலாம் ஒரு சர்ச்சு, நாடார்லாம் ஒரு சர்ச்சு, பெரிய ஜாதிக்காரங்க. பைபிள்ல எங்க போட்டிருக்கு ஜாதி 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 என்கிற பிசாசை தூக்கி அலையிறாங்க. சபைக்குள்ள ஜாதி வரி வரக்கூடாது.
தாழ்த்தப்பட்டவர், உயர்த்தப்பட்டவர். பைபிள் எங்க போட்டிருக்கு அப்படி? பைபிள் சொல்லுது பிணியாளிகளுக்கு வைத்தியன் தேவை. அதுக்கு தான் வந்தேன். ஒரு டாக்டர்கிட்ட போனா டாக்டர் ஜாதி பார்த்து மாத்திரை கொடுத்தாருன்னா எவன் பிழைப்பான், எவன் சாவான்? எனக்கு அது டாக்டர் வந்து நீ என்ன ஜாதின்னு கேட்கிறாரா? கிடையாது. என்ன உன் வியாதின்னு தான் கேட்கிறார். வியாதியை பார்க்கவா ஜாதியை பார்க்கவா? சில சபைகளை ஜாதி ஜாதி ஜாதியை அழிச்சிட்டு ஆவியானவரை உயர்த்துவோம். சபைக்குள்ள ஜாதி வரக்கூடாது. இனவெறி, ஜாதி வெறி, மதவெறி, நிறவெறி. நிறம் வெள்ளையா இருந்தா ஓ வெள்ளையா இருக்கிறாங்க நல்லவங்க. வெள்ளையா இருக்கிறவங்க தான் நிறைய தப்பு பண்றான். வெள்ளையா இருக்கிறவங்கள சிலர் நம்பாதீங்கன்றாங்க. வேண்டாம். வெள்ளையோ சோப்போ, கருப்போ வெளுப்போ வேண்டாம். தேவன் எல்லாத்தையும் நேசிக்கிறார். பிரியமானவர்களே, இந்த 9 காரியத்தை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். தேவ சமாதான சபையில இருக்கணும், தேவ வாக்கியங்கள் சபையில இருக்கணும், நீதி பிரசங்கம் இருக்கணும். அது மாத்திரமல்ல, பரிசுத்தமாகுதல் சபையில இருக்கணும், ரட்சிக்கப்படுகிறவரோட கூட்டம் இருக்கணும். தேவனுக்கு உரிய துதி கொடுங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை தேவனுக்கு உரிய மகிமையை செலுத்தணும். சபைக்குள்ளே தேவ பிரசன்னம் இருக்கணும். சபை கர்த்தரே தலையா இருக்கணும். உங்களுக்காக ஜெபம் பண்றேன். பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தையை கேட்ட முடிய பிள்ளைகள் இந்த வசனத்துல இன்னும் வளரவும், இன்னும் திடப்படுத்தவும், இன்னும் பலப்படுத்தவும் கர்த்தர் உதவி செய்வீராக. வசனத்தை போதிக்க வேண்டியது எங்க கடமை ஆண்டவரே. நாங்க போதிக்கிறோம். பிள்ளைகள் அதுல வளர்ச்சி அடைய, இதுல தேற கர்த்தர் உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.